வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மாதவச்சேரி என்கிற கிராமத்திற்கு போனேன்.
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
அங்கிருந்த பாமக கார தம்பி ஒருவர் ஓடி வந்து என் கையை பிடித்துக் கொண்டு
ஐயோ சாமி வேற
சொன்னார், அண்ணா தினந்தோறும் மாலையிலே இங்கு சாராயம் விற்கப்படுகிறது, இந்த இடத்துல தான் விற்கிறாங்க, ஊருக்குள்ள நடுவுல வந்து விற்கிறான்.
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
யாராலும் கேட்க முடியல. ஊருக்குள்ள தெருவுக்குள்ள கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
என்னிடத்திலே வந்து சொன்ன தம்பி ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கார பையன் ஓடி வந்து சொன்னான். என் வண்டியிலேயே கொஞ்ச தூரம் பயணம் செய்தான்.
என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
வன்னியர் தெருவுக்குள்ளே சாராயம் கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. எல்லாம் சொல்றவன் என்ன சொல்றான்னா, திருமாவளவன் போராட்டம் நடத்துறது எதுக்காகனா அவங்க சாதி சனம்லாம் பாதிக்கப்படுறாங்க, அதனால போராட்டம் நடத்துறாரு. இந்த மாதிரி ஒரு அற்பத்தனம் வேற என்னவா இருக்க முடியும்? அயோக்கியத்தனம். ஒரு
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுதலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியர்கள் தான் மிகப்பெரிய குடிகார சாதி. வன்னியர் தெருக்கள்ல அதிகப்படியாக சாராயம் விற்கப்படுது அப்படின்னு பாமகக்கார ஒரு தம்பி என் கையை பிடிச்சுக்கிட்டு கெஞ்சனாரு. என்னோட கார்லயே பயணப்பட்டு இந்தந்த வன்னியர் தெருக்களை பூரா வந்து ஆஹ் சாராயம் விற்கப்படுது அப்படின்னு சொன்னாரு. நான் இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறது இங்க பறையர் சமூகத்துக்கு மட்டும் கிடையாது, வன்னியர் சமூகத்துக்கும் சேர்த்துதான் அப்படின்ற ஒரு கம்பி கட்டுற கதையை, ஒரு பச்சை பொய்ய வந்து திருமாவளவன் வந்து ஆஹ் மாநாட்டுல பேசி வச்சிருக்கிறாரு. அந்த காணொலிய நாம நேத்து தான் பார்த்தோம். பார்த்த பின்னாடி கண்டிப்பாக இதுக்கு நாம திருமாவர்களுக்கும் பதில் சொல்லியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஏன் பதில் சொல்லணும் அப்படின்னா, பாமக செய்யாத மது ஒழிப்போ பாமக செய்யாத மது ஒழிப்பு போராட்டங்களையோ விடுதலை சிறுத்தைகள் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்கா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா தமிழகத்துல கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் பட்சத்துல பாமக காரங்க வந்து இவர் கையை பிடிச்சிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்களாம், இந்த வன்னியர் தெருவுல சாராயம் விற்கப்படுது அப்படின்னு இவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்களாம். இவருடைய கார்லயே வந்து பாத்தீங்கன்னா பயணப்பட்டாங்க அப்படின்னு ஒரு பச்சை பொய்யை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய மாநாட்டுல நின்னுகிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேசுற இவரை நினைச்சு பார்க்கும்போது இவரெல்லாம் ஒரு உன்னதமான தலைவரா இருப்பாரா? இவ்வளவு பெரிய பொய்யை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு அப்படின்னா இதோடைய பிம்பம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய மாற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா இங்க எத்தனை பேருடைய மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கும். உம் அப்போ வன்னியர் தெருக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாக சாராயம் விற்கப்படுது அப்படின்றத நீங்க சொல்லாம வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்களா திருமா அவர்களே? உம் சொல்லுங்க. தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருக்கப்படுகின்ற வன்னியர்களும் பறையர் சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து ஆல்கஹால் வந்து பாத்தீங்கன்னா கன்சியூம் பண்றாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த இரண்டு சமூகங்களும் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல பெரும்பான்மை சமூகங்களா இருக்கிறதுனால இந்த சமூகத்திலிருந்து அதிகப்படியாக வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களோ இல்ல அந்த மக்களோ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மதுவை வந்து பாத்தீங்கன்னா உட்கொள்றாங்க. இதை நம்ம ஒழிக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வரப்படும் பொழுது பாமகவை நான் ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுக்குள்ள ஏத்துக்கவே மாட்டேன், அவங்க மது ஒழிப்பை பத்தி பேசினா கூட அவங்கள நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு நீங்க ஒரு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியலை வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற விஷயத்த நாங்க பதிவு பண்ண வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? ஏன்னா இந்த இரண்டாம் சமுதாயமும் மிகப்பெரியதாக மதுவால வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்படுது அப்படின்னா வன்னியர்களும் பறையர் சமூகமும் அதை வந்து பாத்தீங்கன்னா கிளாரிஃபை பண்றதுக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆல்கஹால் வந்து இந்த மக்களுக்கு இல்லாமலோ இல்ல இந்த தமிழகத்துக்கு இல்லாமலோ வந்து பாத்தீங்கன்னா செய்யணும் அப்படின்னா மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க அப்படின்னா மொத ஆளா வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாமகவை தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து கூப்பிடணும். ஆனா நீங்க பாமகவை ஏத்துக்க மாட்டீங்க அப்படின்னாவே வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமூகத்தை கட்டமைக்கணும் அப்படின்ற ஒரே சிந்தனையோட குறிப்பாக இந்த மது ஒழிப்பு மாநாட்டிலேயும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து கருத்துக்களை தெரிவிப்போம் அப்படின்னு ஒரு தலைவரா இருந்துகிட்டு நீங்க சொல்றீங்க அப்படின்னா இது எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயல்பாடு அப்படின்றத திருமாவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அனுபவத்துல தெரிய வேண்டிய அவசியம் இல்லையா? ஆஹ் எவ்வளவு பச்சையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்யை சொல்றீங்க. ம் வன்னியர் தெருவுல இருந்து ஒரு பாமக தம்பி ஓடியாந்து உங்க கையை பிடிச்சுக்கிட்டாரா? எந்த ஊர்ல எந்த தெருவுல எந்த பாமக தம்பி உங்க கையை பிடிச்சுக்கிட்டு கார்ல வந்து பாத்தீங்கன்னா பயணிச்சாரு? இந்தந்த இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாராயம் விற்கிறாங்கன்னா நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ஒழிக்கணும். என்ன ம் என்ன இதெல்லாம்? நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த மது ஒழிப்பு மாநாடுல எவ்வளவு கேவலமான முறையில வந்து வந்து கலந்து கொண்டவங்க எல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு நீங்களே மே மேடையில நின்றுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வான் பண்ண விஷயங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு. மாநாட்டுக்கு வந்தவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க உட்காந்து குடிச்சதை பூரா வந்து பாத்தீங்கன்னா பல செய்தி சேனல்கள் வந்து பாத்தீங்கன்னா பதிவிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா மகளிர் மாநாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகளிர் பக்கமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கட்சியுடைய இளைஞர்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா அங்க இறங்கி சில விஷயங்கள்லாம் தொந்தரவெல்லாம் பண்ணதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. பெண் காவலர்களை வந்து பாத்தீங்கன்னா இழுத்து பிடிச்சி அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா கேனெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எரிஞ்சு எவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னு செய்தித்தாள்கள்லயும் ஊடகங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய வேலையை பண்ணிட்டு நைஸா வந்து பாத்தீங்கன்னா இவர் சொல்றாராம், எப்படி அப்படின்னா நாங்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு வன்னியர்களுக்கும் சேர்த்துதான் செய்யறோம் அப்படின்னு. ஆமா ஆமா, நீங்க வந்து சொன்னாதான் இந்த சமூகத்துக்குள்ள மது ஒழிப்பு அப்படின்ற விஷயமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு தெரியும், மது ஒழிப்பு கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு தெரியும். நீங்க சொல்லல அப்படின்னா இந்த சமூகத்துக்கு தெரியவே தெரியாது. எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனநிலையோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் பேசுறீங்க, எனக்கு புரியவே இல்லை. எனக்கு ஒரு கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு வன்னியர் தெருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சாராயம் விற்கப்படுதான், நீங்க பாத்தீங்களா? ஆஹ் அதுக்கான ஆதாரம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது இருக்கா? ம் உங்க கட்சியை சார்ந்தவங்க போறா சமூக வலைதளங்கள்ல என்னவோ மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா டீட்டோலர்கள் மாதிரியும் வன்னியர் சமூகத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் குடிக்கிறவங்க மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு பகுத்தறிவை வந்து பாத்தீங்கன்னா காட்டிக்கிட்டு திரியிற ஆட்கள் தானே நீங்கெல்லாம். ஆஹ் இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு நீங்கெல்லாம் வன்னியர் சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மது ஒழிப்பை பத்தி வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ம் நாற்பது ஆண்டு காலமாக இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய பிரதான பிரச்சனையா இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா மது ஒழிப்பை பாமக தொடர்ச்சியா முன்னெடுத்துட்டு இருக்கு. கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கமாக இருக்கும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மது இல்லா கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறார். அவருக்கு முன்பு இருந்த எங்கள் சமூகத்துடைய பெரும் தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஏன் எங்களுடைய தாத்தா அர்த்தநாரீஸ்வர வர்மா சுதந்திர போராட்ட தியாகி, சேலம் கவிச்சிங்கம், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ம என்ன சொல்லுது மது ஒழிப்பு அப்படின்னா கல்லுண்ணாமை அப்படின்ற விஷயத்தை பத்தி எல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு, பாட்டாவே எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் இந்த சமூகத்துக்கு நீங்க ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா புதுசா சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு தெரிய வேண்டிய எந்த கருத்துக்களும் இல்லைன்றத முதல்ல திருமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஒரு மேடையை ஏறிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அவங்க வந்துறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மது ஒழிப்பை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேசுனீங்க, உக்காந்துக்கிட்டு வந்து கோட்டரை வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ஆல்கஹால் இருக்கும், பீர்ல இவ்வளவு ஆல்கஹால் இருக்கும், இவ்வளவு சேர்த்தா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு குடிக்கலாம், இந்த இதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த சரக்கோட வந்து வாட்டரை சேர்க்கணும், இந்த சரக்கோட வந்து பாத்தீங்கன்னா இதை சேர்க்கணும் அதை சேர்க்கணும் உட்காந்து நீங்க தான் வந்து விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்படி எல்லாம் குடிங்கப்பா, இந்த ஆல்கஹாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இது அப்படின்னு ஒரு கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு நீங்க வந்து பேசுற பேச்சா அதெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். சரி, நீங்க சொன்ன உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா குடிக்காம நிறுத்திட்டாங்களா இல்ல நிறுத்திடுவாங்களான்ற பெரும் கேள்வியை வந்து நான் முன்வைக்க விரும்புறேன்.
திருமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கோ இல்ல வன்னியர் சமூகத்துடைய தெருக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாக சாராயம் விற்கப்படுது அப்படின்ற இந்த மொழிகி பூசுற வேலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா விட்டுறணும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இப்படி பச்சை பொய்ய பேசுறத திருமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல அன்போட வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகங்களா இருக்கப்படுகின்ற வன்னியர்களும் பறையர்களும் அதிகப்படியாக வந்து பாத்தீங்கன்னா ஆல்கஹால் கன்சியூம் பண்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மாற்று கருத்தே கிடையாது. அதை ஒழிக்கப்படணும். அதை ஒழிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா உங்களால பேச முடியல, திறனி இல்லை அப்படின்னா அதே மேடையில வந்து பாத்தீங்கன்னா திமுக காரணங்களை கூட்டு வச்சு உட்காந்துக்கிட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க அப்படின்னா இதை விட வந்து பாத்தீங்கன்னா ஒரு திறனையற்ற வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவரா வந்து பாத்தீங்கன்னா உங்கள் சமூகத்துக்கு வேற யாருமே கிடையாது. புரியுதுங்களா? உட்காந்துக்கிட்டு நீங்கள்லாம் வந்து பாமகவையோ இல்ல பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்களையோ நீங்க எந்த ஒரு கேள்வியோ அந்த சமூகத்துக்கோ வன்னியர்களுக்கோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க விழிப்புணர்வை ஏற்படுத்துன்ற பேச்செல்லாம் வேணாம். உங்களுடைய அந்த விழிப்புணர்வு மது ஒழிப்பு கொள்கைலாம் எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு ஆயிரம் அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா மது ஒழிப்பு கொள்கை இங்க பிரதானமா இருக்கு. இங்க தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு மதுக்கடைகளை வந்து பாத்தீங்கன்னா பைபாஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எடுத்த ஒரு மாபெரும் கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருக்கு. விடுதலை சிறுத்தைலாம் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? ஆஹ் ஏதோ சொல்லுவாங்க ஒரு பழமொழி வந்து பாத்தீங்கன்னா கண்ணு கெட்ட பிறகு வந்து பாத்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் அப்படின்னு. உங்க சமூகமே வந்து பாத்தீங்கன்னா மதுவுல வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சி வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நான் விட்டத்தை பார்த்தேன், எனக்கு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு வந்துருச்சு, மது ஒழிப்பு பத்தி நான் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசணும் அப்படின்னு நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா இதோடைய பிம்பம்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் ஸ்டண்ட் தான் அப்படின்றத திருமா அவர்களே எங்களுக்கும் தெரியும். வன்னியர்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வன்னியர் தெருக்கள்ல அதிகப்படியாக வந்து பாத்தீங்கன்னா சாராயம் விற்கப்படுது அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரமும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா திணிக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்திலிருந்து ஒருவனாக விமல் ஒருவன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? அவ்வளவுதான் சொல்ல முடியும். இதுக்கு மீறி வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பச்சை பொய்ய வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிற ஆட்கள் வன்னியர்கள் கிடையாது, பாமக சார்ந்தவர்கள் கிடையாதுன்றத திருமாவர்களும் மற்றும் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். புரியுதுங்களா? பறையர் சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா குடிக்காத பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வன்னியர் சமூகத்துக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா குடிக்காத வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. புரியுதுங்களா? பட் இந்த ரெண்டு சமூகம் பெரும்பான்மை சமூகமா இருக்கிறதுனால அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா ஆல்கஹால் கன்சியூம் பண்றாங்க. இதை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு பிரதான விஷயமா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சமூகம் தான் முடிவெடுக்கணும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா அதை வைத்து வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பேசுறேன், அதை வைத்து வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு புத்திமதி சொல்றேன், அதை வைத்து வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு மது ஒழிப்பு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து புதுசா ஒரு ரூட்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டு கொடுக்குறேன், பாமக காரன் போறான் என் கையை பிடிச்சுக்கிட்டு கெஞ்சறான் அப்படின்ற இந்த பொய் பிரச்சாரமும் கம்பி கட்டுற கதைகள் எல்லாம் திருமா அவர்கள் ஒரு தலைவரா இருந்துகிட்டு செய்யறது மிக மிக கேவலம் அப்படின்னு கடைசியா ஒரு முறை திருமா அவர்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன்.
நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.